பாகிஸ்தான் நமக்கு நிறைய விஷயத்தில் எதிராக செயல்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் நம்ம பாகிஸ்தானுக்கு நன்றி சொல்லியாகணும். இந்த வீடியோ வந்து நம்ம தொடங்குறது இல்லை இந்த இதில் பேச போகிற சில தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் பண்ண ஒரு விஷயத்தினால மிகப்பெரிய ஒரு டெக்னிக்கல் பொனான்சா நம்மளோட ஃப்யூச்சர் ஏர் டு ஏர் மிசைல் டெவலப்மெண்ட்டுக்கும் இப்போ நம்ம உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய Astra Mark two, Mark three போன்ற ஏவுகணைகளுக்கும் முக்கியமான ஒரு தொழில்நுட்பம் இந்த பாகிஸ்தானோட உதவியோட கிடச்சிருக்கு. என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்க, என்னதான் பேச வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சாப்ல ஹசிராபூர் பக்கத்தில் ஒரு இன்டாக்டான ஒரு மிசைல் எடுத்தோம்ல, அதை D R D O பிரித்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறமா அதோட ஏஎஸ்ஐ ரேடார் பற்றியும் ஆன்டி ஜாமிங் எக்யூப்மெண்ட்ஸை பற்றியும் முக்கியமான தகவல்கள் கிடச்சிருக்கிறதாகவும் அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறது மூலயமா நம்மளோட ஃபியூச்சர் வேரியன்ஸாக ஏர் டு ஏர் மிசைல் கேட்டகரியில் வரக்கூடிய ஆஸ்த்ரா மார்க் டூ இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறது, ஆஸ்த்ரா மார்க் த்ரீ, இதில் பல்வேறு விதமான அப்கிரேட்ஸை பண்ண முடியுன்றதையும் ஒரு ரிப்போர்ட்டாக வெளியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham T P Trendings. Operation சிந்தூரை launch பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட நிகழ்வுகளானது நடந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா ப்ரொபகண்டா வார் நடக்கிறது, இன்னொரு பக்கம் ரெண்டு சைட் மீடியாவும் வந்து மாறி மாறி இவங்களோட கிளைம்ஸை ஃபால்ஸ் கிளைம்ஸை வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆன் ஃபீல்டில் நடந்த பேட்டிலை விட சோஷியல் மீடியாவில் நடந்த பேட்டில் ரொம்பவும் பெருசாக போச்சு. ஆனால் இதில் ஏற்பட்ட இழப்புகள், ரெண்டு தரப்பில் ஏற்பட்ட இழப்புகள், ரெண்டு தரப்பில் ஏற்பட்ட லாபங்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி டெக்னிக்கல் வைஸ் பார்த்தோன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஆனது அடிச்சது. ஆரம்பத்தில் வந்து ரஃபேல் போர் விமானங்களுக்கு எதிராக ஏவப்பட்ட பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணைகளோட ரேஞ்சை கணிக்கிறதுல நம்ம சில தவறுகள் பண்ணியிருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில், ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ஆல்மோஸ்ட் நாலு நாள் நடந்துச்சு, இரண்டாவது நாள்லேருந்து நம்ம நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஒட்டுமொத்தமாக மாற்றினதுல மிகப்பெரிய அட்வான்ஸ்மெண்ட்ன்றது நமக்கு கிடைச்சது. ஸோ இப்படி பார்க்குறப்போ நான்கு பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணைகள் வரைக்கும் அதோட ஸ்பேர் பார்ட்ஸ், அதோட உதிரி பாகங்கள்ன்றது இந்தியாவில் கிடைச்சிருந்தது. முழுசா இரண்டு இன்டாக்டான ஏவுகணைகள், ஒன்று வந்து பாதி உடஞ்ச நிலமையில அது வந்து செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆகலை, இன்னொன்று பார்த்தோன்னா முழுசா எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், எப்படி சொல்றது, ஒரு பாராஷூட் மூலயமா ஒரு ஏவுகணை கீழே இறக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய அசிராபூர் பகுதியில் ஒரு ஏவுகணையானது கிடைச்சது. இது கிடைச்ச உடனே எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இந்த ஏவுகணையை வச்சு இந்தியா என்னெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு. முதல்ல ஒரு ஏவுகணை நமக்கு கிடைக்குதுன்னு வைங்க, அதன் மூலயமா நமக்கு என்னென்ன விஷயங்கள் இந்த இடத்துல தெரிய வரும், இது ஒரு டாபிக். இன்னொன்று என்னன்னா, அப்படி அந்த ஏவுகணை வந்து நம்ம கையில் கிடச்சிருக்குன்னா அதை நம்ம என்ன பண்ணி கீழே இறக்கணும், இது ரெண்டு டாபிக். இந்த ரெண்டு டாப்பிக்கை நம்ம ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தோன்னா தான் இதன் மூலியமா நமக்கு கிடைக்க வேண்டிய நிறை குறைகள் என்ன, இதன் மூலியமா நடந்திருக்கக்கூடிய நிறை குறைகள் என்னன்றது தெரியும். முதல்ல இந்த பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணையை கீழே இறக்குறதுன்றது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தோட சில advanced air to air missile A M கேட்டகரியில் பார்த்தோன்னா America, France, Russia, China, India வந்து இப்போ டெவலப்பிங் ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள் அவங்களோட தொழில்நுட்பத்தை ரொம்ப சீக்ரெட்டிவாக வச்சிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்காரணத்தை கொண்டும் இந்த தொழில்நுட்பம் எதிரியோட கைகளில் சிக்கிடக்கூடாதுன்றதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களோட ஏர் டு ஏர் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும், ஏன்னா மற்ற மிசைல்ஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகிடும், எலக்ட்ரானிக்கலி ஜாம் பண்ணி கீழே இறக்கிறதுக்கான வாய்ப்புகளானது ரொம்ப கம்மி. சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலாக இருக்கட்டும், இல்லை air to surface missile, surface to surface missile, இது எல்லாமே வந்து செல்ஃப் டிட்டர்னேஷன் மெக்கானிசம்ன்றது மோஸ்ட்டாக அதில் இருக்காது. சாமை பொறுத்த வரைக்கும் கீழே இருந்து ஏவக்கூடிய விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் அதில் ஆட்டோ டெட்டனேஷன் மெக்கானிசம் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோன்னா இந்த ஏர் டு ஏர் மிசைல்ஸ், விமானத்திலிருந்து விமானத்துக்கு எதிராக ஏவக்கூடிய அந்த ஏவுகணைகளில் செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் ஆர் செல்ஃப் டெட்டனேஷன் சொல்லக்கூடிய தன்னைத்தானே அழித்து கொள்ளும் தொழில்நுட்பமானது இருக்கும். இது எப்படி வேலை செய்யும்னா, இப்போ நான் ஒரு விமானத்திலிருந்து என்னோட எதிரியோட விமானத்தை நோக்கி ஒரு ஏவுகணையை செலுத்துறேன். இப்படி செலுத்தப்படக்கூடிய அந்த ஏவுகணை எதிரியோட விமானத்தை நோக்கி போகுது. குறிப்பிட்ட ஒரு தொலைவு போனதுக்கு அப்புறமா அவங்க விமானம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு, என்னோட ஏவுகணை ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போயிடுச்சு. அடுத்த பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த விமானத்தை நோக்கி போகிறப்போ எனக்கு எதிராக அவங்க எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ்ல ஈடுபடுறாங்க. அதாவது எனக்கு வரக்கூடிய சிக்னலை கட் பண்றாங்க, நான் வந்து என்னோட டார்கெட் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம்ஸை குழப்புறாங்க, அந்த மாதிரி நிறைய ஜாமிங் எக்யூப்மெண்ட்ஸை ட்ரை பண்ணுறாங்கன்றப்போ அதில் செல்ஃப் டெட்டனேஷன் மெக்கானிசம்ன்றது ஆக்டிவேட் ஆகிடும். இது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா, அந்த மிசைல் அந்த ஸ்பூஃபிங் என்விரான்மெண்ட்டில் மாட்டிக்கிச்சு, எண்பது சதவீதம் அது ரிகவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கப்புறம் அந்த மிசைல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா இந்த பேராமீட்டர்ஸ் அதை ரீச் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நடுவானத்திலே வெடிச்சு சதறிடும். இப்படி சத வெடிச்சு சதறதுனால என்ன ஆகும்னா அதோட சில பாகங்கள் மட்டும்தான் கீழே விழும். அதை வச்சு மோஸ்ட்டாக அது என்ன கைண்ட் ஆஃப் மெக்கானிசமை உள்ள ஆப்ரேட் பண்ணுது, அதோட வேலை என்ன, அது என்ன விதத்தில் சிக்னலை டிரான்ஸ்மிட் பண்ணுதுன்றதை இந்த இடத்துல நம்மளால கம்ப்ளீட்டாக எடுக்க முடியாது. ஸோ செல்ஃப் டெட்டனேஷன்றது ஒரு மிசைலுக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றது இதன் மூலியமா தெரியும். இந்த பிஎல் ஃபிஃப்டீனை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில், உலக அரங்கில் வெப்பன் மார்க்கெட்டில் மெட்டியார் மிசைலுக்கு இணையாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அதோட ரேஞ்ச் மட்டும் இல்லாமல் அதோட கெப்பாசிட்டின்றது அதிகம். மோஸ்ட் ஆஃப் the missiles எல்லாம் சூப்பர்சானிக் ஃபிளைட்டில் அதோட வேகம்ன்றது வந்து சூப்பர்சானிக் ஸ்பீடில் இருக்கப்போ இந்த மிசைல் மேக் ஃபைவ் வரைக்கும், அதாவது ஹைப்பர்சானிக் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுறதுன்றதே ரொம்ப ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டான ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ நம்ம அதை ஜாம் பண்ணி கீழே இறக்கிட்டோம். இப்படி கீழே இறக்கின உடனே முதல்ல DRDO கை வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, இந்த ஏஎஸ்ஐ ரேடார் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக நம்ம விமானங்களில் பயன்படுத்தக்கூடியதுக்கும் ஏர்லி வார்னிங் ரேடார்ஸில் பயன்படுத்தக்கூடியதுக்கும் இந்த மாதிரி மிசைல்ஸில் பயன்படுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு மிசைலோட சைஸே பார்த்தோன்னா மேக்ஸிமம் இவ்வளோ தான் இருக்கும் ஏர் டு ஏர் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும். அதுக்குள்ள மினியேச்சர்டு வெர்ஷன் ஏஎஸ்ஐ ரேடாரை வச்சு அதோட டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டமை என்ஹான்ஸ் பண்ணுறப்போ அதோட கெப்பாசிட்டின்றது அதிகமாகும். ஆனால் இந்த அளவுக்கு சின்ன ரேடார் எப்படி இந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கணும்னா அந்த ரேடார் நெட்வொர்க்கோட அமைப்பை நம்ம அலசணும், ஃபிசிக்கலியும் அலசணும், சாஃப்ட்வேர் வைஸ்ன்றதும் அலசணும். இப்போ சாஃப்ட்வேர் வைஸ் அலசுறதை பற்றின டேட்டாஸ் நமக்கு பெருசாக கிடைக்காது. ஏன்னா எந்த ஒரு அரசாங்கமும் அதை பற்றி வெளியில் விட மாட்டாங்க. அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறதுல தான் பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. இதை இப்போ ஃபிசிக்கலி அனலைஸ் பண்ணுறப்போ அது எந்த அளவுக்கு டெம்பரேச்சரை வித்ஸ்டாண்ட் பண்ணுது, அது என்ன விதத்தில் கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறது, மேக்ஸிமம் எந்த அளவுக்கு பேண்ட் வித் அது ஜென்ரேட் பண்ணி எமிட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ன்றதை அனலைஸ் பண்ண முடியும். இப்படி அனலைஸ் பண்ணுறப்போ இது என்ன விதமான அடுத்த கட்டத்துக்கு வழிவகுக்கும்னா இதே மாதிரி ஒரு மிமிக்கை நம்மளால கிரியேட் பண்ண முடியும். இப்போ ஏன்பா சீனாவோட ஏவுகணையை நம்ம இந்த இடத்துல மிமிக் பண்ணணும், இல்லை சீனாவோட ஏவுகணையோட அந்த ரேடாரை பற்றி படிக்கிறதுனால நமக்கு என்ன பெருசாக கிடைச்சிரும்னா, இதில் தான் பொக்கிஷமே கொட்டி கிடக்கு. சாதாரணமாக எப்படி சொல்கிறது, தங்க உண்டியல தகரடப்பான்னு நினைக்கிற ஒரு கதை தான். இந்த மிசைலோட ரேடாரை மட்டும் நம்ம படிச்சிட்டோம் வைங்க, சைனா கூட என்னைக்கு வேணால் ஒரு பிரச்சனை வரலாம். சைனா கூட பிரச்சனை வரலனாலும் அண்ணனோட அடுத்த தம்பியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கூட என்னைக்கு வேணால் பிரச்சனை வரலாம். இந்த பாகிஸ்தான் கூட ஒரு பிரச்சனை வந்துன்னா நாளைக்கு ஃப்ரண்ட் லைனில் வந்து நிற்க போகிறது இந்த சைனாவோட வெப்பன் சிஸ்டம் தான். அதுவும் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் நெக்ஸ்ட் அடுத்தது ஒரு பிரச்சனை வருது, எஸ்கலேஷன் வருதுன்னா கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் மோஸ்ட்டாக சண்டை போடக்கூடிய நிலைமை வராது. தரைப்படைகள் நேரடியாக மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அது ஏற்படுத்தாது. ஸோ பிரைமரி பேட்டில்ன்றது இந்த இடத்துல ஏரியல் வார்ஃபேர் தான். வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் விமானங்கள் பயன்படுத்தப்படுதுன்னா அந்த விமானங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், ஏர் டு ஏர் மிசைல், வானத்திலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள் இந்த இடத்துல ஒரு பிரைமரி ரோலை ப்ளே பண்ணும். அப்போ பாகிஸ்தானுக்கு சீனாவை தவிர யாரும் இந்த இடத்துல மேஜர் வெப்பன் எக்ஸ்போர்ட்டராக வரப்போகிறது கிடையாது. வந்தால் துருக்கி வரணும். துருக்கிக்கிட்டே வந்து ப்ராப்பரான ஒரு ஏர் டு ஏர் மிசைல் டெக்னாலஜின்றது கிடையாது. அவங்களே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மிஞ்சி போனால் அமெரிக்கா தான் இந்த இடத்துல வரணும். இந்த ரெண்டு நாடுகளையும் தள்ளி வச்சுட்டு பார்த்தோம்னா இந்த இடத்துல சைனா மட்டும்தான் சோல் சப்ளையராக பாகிஸ்தானுக்கு இருப்பாங்க. சைனா கிட்ட இருக்கிறதுலே டாப் எண்ட் சிஸ்டம்னு பார்த்தோன்னா பிஎல் ஃபிஃப்டீன் கேட்டகரியிலேருந்து பிஎல் செவன்டீனுக்கு அதோட அடுத்த கட்டம்னு சொல்லிட்டு அவங்க வளர்ந்துட்டே இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ண முடியும். அந்த ஏவுகணைகள் உள்ளே வந்ததுன்னா அதை பற்றின எந்த விதமான டேட்டாவும் இல்லாதப்போ நம்ம இந்த அளவுக்கு ஜாம் பண்ணியிருக்கோம். நூறு கிலோமீட்டர்கள் உள்ள டிராவல் பண்ணதுக்கப்புறமா அந்த ஏவுகணையை நம்ம இன்டாக்டாக கீழே இறக்கியிருக்கோம்னா அதோட ஜாதகமே நம்ம கையில் இருக்குன்னு வைங்க. அந்த மிசைல் இந்தியாவோட பார்டருக்குள்ளே நுழைஞ்ச அடுத்த சில வினாடிகள்லேயே நம்மளால் அதை வீழ்த்த முடியும். இது ஒன்று. ஆனால் இந்த மிசைலை பற்றி பாசிட்டிவான விஷயங்களும் சில இது இருக்குது. நம்ம வந்து ரேண்ட் மாதிரி பண்ணுறோம், இல்லை அவங்கள வந்து மட்டம் தட்டி பேசணுன்றதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல அந்த மாதிரி பேச போகிறதில்ல. அவங்களோட டெக்னாலஜி கிரிட்டிசைஸ் பண்ணாலும் இந்த மிசைலில் இருக்கக்கூடிய ஏஎஸ்ஏ ரேடா தொழில்நுட்பம் இருக்குல்ல, அது நம்ம உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஆஸ்த்ரா மார்க் டூவை விட என்ஹான்ஸ்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுமா, இந்த மிசைலில் யூஸ் பண்ணக்கூடிய ஆஸ்த்ரா மார்க் டூவில் யூஸ் பண்ணக்கூடிய ரேடாரை விட அது ரொம்பவும் அட்வான்ஸ்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பாசிட்டிவ் அப்ரோச்சில் நமக்கு எப்படி மாறும்னா, ஆஸ்த்ரா மார்க் டூவோட ரேடாரை அதோட ஃபியூச்சர் வேரியன்ஸில் நம்மளால் இன்னமும் அதிநவீனப்படுத்த முடியும். அடுத்து வரப்போகிற ஆஸ்த்ரா மார்க் த்ரீல இதை விட அட்வான்ஸ்டு ரேடாரை நம்மளோட தொழில்நுட்பத்தை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா. ஒன்று அவனோட வெப்பனை பிரித்து மேய்ஞ்சாச்சு, இன்னொன்று அதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்மளோட டெக்னாலஜியை நம்மளோட வெப்பன்ஸோட டெக்னாலஜியை அதிகப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது இதில் இருக்கக்கூடிய டுவல் பல்ஸ் ராக்கெட் மோட்டார். பொதுவாக வந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைல்னு வைங்க, அதில் வந்து நிறைய விதமான த்ரஸ்டர்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு மிசைல் வந்து ஹைப்பர்சானிக் ஃப்ளைட்டை அது அதோட பாதையை முழுக்க மெயின்டைன் பண்ணுனா இந்த டுவல் பல்ஸ் மோட்டார்ஸ் தான் இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்ப எஃபிஷியன்ட்டான ஒன்றா இருக்குது, ஃபியூவல் எஃபிஷியன்ட்டான ஒன்றா இருக்குது. இது உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் இந்த தொழில்நுட்பம் இருக்குது. நம்மளோட ஆஸ்த்ரா மார்க் டூலையும் இதே வகையான இன்ஜின்ஸ் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இப்போ இந்த இன்ஜினையும் டீகோட் பண்ண ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ரேடாரை படித்து முடிச்சிட்டாங்க, அது அடுத்தது எப்படி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ண போறாங்கன்ற அறிவிப்பு வெளியில் வந்துருச்சு. இதுக்கு அடுத்தபடியாக இதோட டுவல் பல்ஸ் ராக்கெட் மோட்டாரில் கை வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிஎல் ஃபிஃப்டீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு புதையலை பாகிஸ்தான் நமக்கு தூக்கி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இப்போவே ஒரு மூணு நாலு மாதத்துலேயே இந்த அளவுக்கு டேட்டாஸ் கிடச்சிருக்கு. என்ன ஓ, அதான் ஒரு மூணு மாதத்துல இந்த அளவுக்கு டேட்டா கிடச்சிருக்குன்னா இன்னமும் நம்ம ஃபியூச்சராக அனலைஸ் பண்ணுறப்போ அதில் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். இன்னும் நம்ம இதை மற்ற நாடுகளுக்கு இதோட டெக்னாலஜி ஷேர் பண்ணுறப்போ அவங்க கிட்ட இருந்து நமக்கு இன்புட் ஆனது இன்னும் நிறைய கிடைக்கும். இதுக்கெல்லாம் வந்து உண்மையிலே பாகிஸ்தானுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். அடுத்து இன்னும் எதனா ஒரு ரெண்டு மூணு ஏவுகணைகளை அந்த ஜேஎஃப் செவன்டீன் ஜே டென் சிலாம் கொஞ்சம் அனுப்பி வச்சிங்கன்னா அதையும் கொஞ்சம் டேட்டாஸாக எடுத்துப்போம். ஏன்னா எங்களுக்கும் டேட்டான்றது தேவைப்படுது இல்லை. ஸோ ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட்டாக நம்மளோட டிபி ட்ரூப்ஸ் சார்பாக பாகிஸ்தானுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைப்போம். முடிஞ்சால் அனுப்பிட்டோம், இல்லைனா வேறு எப்போனா கிடச்சா பார்த்துக்குவோம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபன்காக சொன்னேன். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிஎல் ஃபிஃப்டீன் நமக்கு கிடச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு ட்ரெஷர். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ உருவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி சைனாவுக்கு தெரியும் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோன்றதை. இதை வந்து கெடுக்கிறதுக்கு அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அண்ட் இல்லை சீனா வந்து இந்த மிசைலை பற்றி பெருசாக இப்போ பெருசாக பேச மாட்டாங்கன்ற மாதிரியும் அவங்களால சில டேட்டாஸ்ன்றதை எடுக்க முடியும். அண்ட் அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நம்மளோட பிரம்மோஸ் மிசைலும் ஒரு மிசைல் பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. ஸோ அவங்களால அதை டீகோட் பண்ண முடிஞ்சால் அது நமக்கும் பிரச்சனை தான். ஆனால் என்ன, அதை டீகோட் பண்ணியிருந்தால் அந்த பதினோரு பேஸை காப்பாற்றிருக்கலாம். காப்பாற்றல, என்ன லட்சணத்தில் டீகோட் பண்ணாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ திரும்ப சொல்கிறேன், இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கே.